இது வேளாண்மை இயற்கை எதுக்காகனா, இதை மைக்ரோ கிரீன்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இதில் நார்மலாக கீரை சாப்பிட்றத விட 40% சத்துக்கள் அதிகமாக இருக்குதுங்க. இப்போ ரொம்ப முக்கியமானது, இப்போ ஹெல்த் பெனிஃபிட்டுக்கு ரொம்ப முக்கியம் இது. இதனால நாங்கள் எல்லாத்துக்கும், மக்களுக்கு எல்லாத்துக்கும் விழிப்புணர்வாக பயன் கொடுத்துட்டு இருக்கிறோம், காட்டிட்டு இருக்கிறோம். ஈரோடு, திருப்பூர் எல்லா மாவட்டத்துக்கும் ஃப்ரான்ச்சைசியும் கொடுக்குறோம். ப்ளஸ் நாங்களும் கீரையாகவும் வேணும்னாலும் கொடுக்குறோங்க. இதுக்கான பயிற்சி, ஒரு நாள் பயிற்சியும் வழங்குறோங்க. பொதுவாக இந்த மைக்ரோ கிரீன்ஸ் எதுக்கு நல்லதுன்னா, உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. கீரை, நார்மலாக கீரை சாப்பிட்றத விட 40% சத்துக்கள் இதில் முழுசா அப்படியே இருக்கு. இதில் நாங்கள் என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோம்னா, பேசிக்லேருந்து ட்ரே, அதுக்கு கம்போஸ்ட் என்ன போடணும், விதைகள் எந்த ஸ்டேஜில் என்னென்ன பண்ணணுங்கிற எல்லா கைட்னஸும் நாங்கள் சொல்லுகிறோம். ட்ரைனிங்கும் கொடுக்குறோங்க. பேசிக்லேருந்து அட்வான்ஸ் கிளாஸ் வரைக்கும் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். இதுக்கான ஃப்ரான்ச்சைசி சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறோங்க. மாதங்கண்டா 25,000 ரூபா வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக்கி கொடுக்குறோம் வீட்டில் இருக்கிற மகளிருக்காக எல்லாமே. மெயினாக இது யாருக்கு யூஸ்னா, கேன்சர் பேஷண்ட்டுக்கு இப்போ ரொம்ப வேண்டியப்பட்டதுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் தான் தமிழ்நாட்டிலேயே அதிக கேன்சர் பேஷண்ட் அதிகமாக இருக்கிற ஊருங்க இது. இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக போய் சேரணுங்கிறதுக்காகவே இந்த இதுக்கு பயன்பட்டிருக்கோம். நாங்களும் ஜாயின் ஆயிருக்கிறோம். தேவைப்படுறவங்கள கான்டாக்ட் பண்ணலாங்க என்னோட. என் பேர் ஹரி. நம்பர் 9087999368. ஒன்றா ஃப்ரான்ச்சைசி மாடியூல் நாங்களே பண்ணி கொடுத்து, செட்டப் பண்ணி கொடுத்து பணமாக எடுத்துக்கிறோம். மாதம் கண்டா பணம் உங்களுக்கு கொடுத்துறோம். பை பேக். நீங்கள் இந்த கீரையை அறுவடை பண்ணி எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா போதும், இதுக்கு உண்டான காசு நாங்கள் கொடுத்து வாங்கிக்கிறோங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட் 3 லட்சம் ரூபாங்க. ஃப்ரான்ச்சைசி மாடியூல் வெறும் 100 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதுங்க. 10க்கு 10 ஒரு இடம் இருந்தாலே போதுமான அளவு. மாசத்துல 25,000 ரூபா தாராளமா செலவு சம்பாதிக்கலாம். வெறும் அரை மணி நேரம் டைம்ல. எல்லா வயதினருக்கும் ரொம்ப ஏற்கக்கூடிய உணவு இது. ட்ரே, எல்லா setup, guidance, monthly visit, A to Z எல்லாமே எங்களோட கண்ட்ரோலுங்க. கேர் பண்ணிப்போம். நீங்க அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். என் பேர் ஹரிஹர சுப்பிரமணியம்ங்க. ஈரோடு வாய்க்கால் மேடு ஸ்டாப்ல இருக்கிறோம் நாங்க. நம்பர் வந்து 9087999368.